பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. 120 நாட்கள் வேத வாசிப்பு பகுதியின் காலை மாலை விளக்கங்கள். எண்ணாகமம் 34ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் மோசேயை கொண்டு சொல்லும் பொழுது அவர்கள் நதிக்கு இப்புறத்திலே இருக்கிறதான எல்லைகளை யாருக்கு பங்கிட வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் பங்கிடும்படியான நபர்களையும் ஒவ்வொரு கோத்திரத்துக்கு யார் இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். 35ஆம் அதிகாரத்தில் அடைக்கல பட்டணங்கள் இருக்க வேண்டும் இஸ்ரவேல் தேசத்தில், லேவியருக்கு அடைக்கலம் பட்டணம் கொடுக்க வேண்டும், தவறாய் கொலை செய்தவன் தப்பி ஒழித்து கொள்ள அடைக்கல பட்டணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். 36ஆம் அதிகாரத்திலே ஒரு கோத்திரத்தில், யோசேப்பு கோத்திரத்தில், மனாசேயின் கோத்திரத்திலே ஆண் வாரிசு இல்லாததினாலே பெண் வாரிசாக இருக்கிறவர்கள் எப்படி எங்கே யார் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை விளக்குகிறார். உபாகமம் 1ஆம் அதிகாரத்திலே மோசேயினுடைய கடைசி கால வார்த்தைகள் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட அவன் ஆரம்பத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்ட பிரயாணங்களை குறித்தும் அவன் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்தி வந்தான் என்பதை குறித்தும் தேசத்தை வேவு பார்க்க போனவள் கொண்டு வந்த தவறான செய்தியினாலே அவர்கள் மடிந்ததையும் கர்த்தர் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் கானானுக்குள் பிரவேசிப்பான், நீ தண்ணீருக்கு அடுத்த விஷயத்தில் என்னை பரிசுத்தம் பண்ணாததினில் போக மாட்டேன் என்பதை குறித்தும் கர்த்தர் அவர்களுக்கு வார்த்தைகளை கொடுக்கிறார். உபாகமம் 2ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் மோசேக்கு சொல்லியிருந்தபடியே ஏசாவுக்கு கொடுத்த சுதந்திர வீதத்தில் ஒரு அடி கூட கொடுக்க மாட்டேன் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் யார் யாருக்கு எந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறேன், அந்த சுதந்திரத்தில் நீங்கள் பிரவேசிக்கக்கூடாது என்பதை குறித்தும் இந்த 2ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மாலை தியானத்தின் விளக்கம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் தன்னுடைய ஊழியத்தில் தான் கர்த்தருக்காக எப்படி ஊழியம் செய்தேன் என்பதை குறித்து பவுல் விவரிக்கிறார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் பூமிக்குரிய கூடாரம் என்றும் ஆவிக்குரிய கூடாரங்களை என்றும் இந்த அதிகாரத்திலே அவன் எழுதுகிறான். அதே போல கிறிஸ்துவின் அன்பு நம்மை நெருக்கி ஏவுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான் என்றும் எழுதுகிறான். 6ஆம் அதிகாரத்திலே அவன் தன்னுடைய ஊழியத்திலே எப்படிப்பட்ட ஊழியமாய் செய்தான் என்பதையும் தேவ ஊழியக்காரராய் தன்னை எங்கெல்லாம் விளங்க பண்ணினான், எப்படியெல்லாம் விளங்க பண்ணினான் என்பதை குறித்தும் சபைகள் எப்படி இருக்க வேண்டும், எப்பொழுது கர்த்தர் அவர்களை குமாரராக குமாரத்திகளாக ஏற்றுக்கொள்வார் என்றும் சொல்லுகிறார். 7ஆம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம். 7ஆம் அதிகாரத்திலே கொரிந்து சபை துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புவதற்காக சந்தோஷப்படுகிறேன் என்பதை குறித்தும், துக்கம் தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுத்துறது இல்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை கொண்டு வருகிறது என்பதை குறித்தும் எழுதுகிறான். 8ஆம் அதிகாரத்திலே மக்கெதோனிய நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபைகளை உங்களுக்கும் அளிக்கிறோம் என்று சொல்லி மக்கெதோனியா நாட்டிலே கர்த்தர் கொடுத்த அந்த ஊழியத்தினுடைய பிரதிபலிப்பை இந்த கொரிந்து சபைக்கும் பவுல் எழுதுகிறான். கொரிந்து சபையிலே கர்த்தருடைய ஊழியனாகிய பவுலோடு கூட தீத்துவும் ஊழியத்திலே அவனுக்கு உடன் வேலையாளாய் இருந்தான் என்பதையும் அவனுடைய அன்பு உங்களை குறித்து சொன்ன புகழ்ச்சியையும் திருஷ்டாந்தப்படுத்துங்கள் என்று எழுதுகிறான்.
கொரிந்து சபையில்
இப்படியாக இன்றைக்கு வேதத்தை தியானித்திருப்பீர்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வாசியுங்கள், தியானியுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்தில் 31 நாட்கள் வேதத்தை வாசிக்க உதவி செய்த தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுங்கள். God bless you. Amen.